சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஓபிஎஸ்ஸிற்கு வந்த நல்ல செய்தி. தமிழகத்தில் வருகின்ற ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வருகை தரவுள்ளார். பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்கலாம் என்றும் அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெறும் என்றும் தற்பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. முதல் முறையாக தமிழ் செய்தி ஊடகங்களில் நாம் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். ஏனென்றால் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைவது உறுதி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி பறிக்கப்படுவது உறுதி. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் மிக முக்கியமான பதவியிலும், அடுத்ததாக ஓபிஎஸ் அவர்களுக்கு அடுத்ததாக சசிகலா. கட்சியில் மீண்டும் பழையபடி அதிமுக ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றும். இந்த சந்திப்பிற்கு பிறகு நேரடியாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்வார், அதுவும் பெரும் படையுடன் செல்வார் என்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரதமர் மோடி அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்த பிறகு என்ன நடக்கும்? இந்த சந்திப்பில் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களிடம் என்ன கூறுவார்? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எட்டு தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியே தழுவியுள்ளது. இந்த தோல்விற்கு எடப்பாடி பழனிசாமியின் தனிப்பட்ட முடிவுதான் காரணம் என்பதை ஏற்கனவே அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் நன்கு உணர்ந்து விட்டார்கள். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகியபடிதான் அவர் செயல்பட்டு வருகிறார். அவரது செயல்பாடுகளும் அவரது முடிவுகளும் தனித்துதான் இருக்கிறது. மேலும் டெல்லிக்கு செல்வதும் டெல்லியில் மிக முக்கியமான நபர்களை பார்ப்பதும் அவரது தனிப்பட்ட விருப்பமாகவே தான் இருக்கிறது. எடப்பாடியுடன் எந்த ஒரு கலந்து ஆலோசனை செய்யக்கூடிய முடிவாகவும் இது பார்க்கப்படவில்லை. அதேபோல்தான் ஓபிஎஸ் அவர்கள் இந்த சந்திப்பானது பிரதமர் மோடி அவர்களிடம் சந்திப்பு எதற்காக நடைபெறுகிறது என்றால், சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு எத்தனை தொகுதிகளை அதிமுக கொடுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் யாரெல்லாம் களம் இறக்கப் போகிறார்கள், பழைய வேட்பாளர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படாது, எழுபத்தி ஐந்து சதவீதம் புது வேட்பாளர்கள் தான் களத்தில் இறங்குவார்கள், அவர்களுக்கு இணையான வேட்பாளர்களை அதிமுகவும் பாஜகவும் இறக்க வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ் அவர்களது திட்டம். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக அதிமுகவின் கூட்டணி வெற்றியடைவதற்கான அனைத்து திட்டத்தையும் ஓபிஎஸ் அவர்கள் வைத்திருக்கிறார். தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸின் கண்ட்ரோலில் இருக்கிறது, வட மாவட்டங்கள் முழுவதும் செங்கோட்டையனின் கையில் இருக்கிறது. இதன் காரணமாக அதிமுகவில் ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்தால் மட்டும்தான், செங்கோட்டையன் மூலமாக தலைமை ஏற்றால் மட்டும்தான் இது சாத்தியப்படும் என்பதை ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களிடம் தெரிவிக்கப் போகிறார். இதற்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அவரை ஓரம் கட்டி அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கை முடிக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் கூற உள்ளார்.